மலேசிய நாட்டு பெண்ணை காதலித்து கரம்பிடித்த குமரி என்ஜினீயர். கன்னியாகுமரி மாவட்டம் திக்கணங்கோடு அருகே உள்ள கட்டப்புளி பகுதியைச் சேர்ந்தவர் அன்வர் ஜியோ, வயது 27. இவர் மலேசியாவில் உள்ள ஒரு நிறுவனத்தில் சிவில் என்ஜினீயராக வேலை பார்த்து வருகிறார். அங்குள்ள மலாக்கா என்ற இடத்தை சேர்ந்தவர் ரமணி, வயது 25. இந்த நிலையில் அன்வர் ஜியோவும் ரமணியும் அடிக்கடி சந்தித்து பேசிக் கொண்டதில் அவர்களிடையே காதல் மலர்ந்துள்ளது. இந்நிலையில் இருவரும் தங்களது காதலை பெற்றோரிடம் கூறினர். அப்போது முதலில் இரு வீட்டாரும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நாளடைவில் இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்தனர். பின்னர் அவர்கள் இருநாட்டு தூதரகங்களில் முறைப்படி மனு செய்து அனுமதி பெற்றனர். இதையடுத்து ரமணியும் அவரது பெற்றோரும் சில நாட்களுக்கு முன்பு மலேசியாவிலிருந்து திக்கணங்கோடுக்கு வந்தனர். இதனைத் தொடர்ந்து இவர்களது திருமணம் நேற்று மணலிக்குழிவிளை புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்தில் வைத்து கிறிஸ்தவ முறைப்படி நடந்தது. இந்த திருமணத்தில் மணமகனின் உறவினர்கள், நண்பர்கள், உள்ளூர் மக்கள் திரளாக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இது ஒருபுறம் இருக்க, எந்த நாட்டுக்கு போனால் எங்களுக்கு பெண் கிடைக்கும் என 90s kids அங்கலாய்தபடி உள்ளனர்.